Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி வழிபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். காக்கும் கடவுளாக திகழக்கூடியவர் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு பலவிதமான அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அந்த அவதாரங்களில் ஒரு அவதாரமாகத்தான் கிருஷ்ண அவதாரம் இருக்கிறது. கிருஷ்ணர் அவதரித்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் கூறுகிறோம். ஆனால் அவை இரண்டிற்குமே சிறிது வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாட்டை பற்றியும் எந்த நாளில் கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். கிருஷ்ண பகவான் ரோகிணி நட்சத்திரம் மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதியில் அவதரித்தார் என கூறப்படுகிறது. அதனால் அஷ்டமி திதி வரக்கூடிய நாளில் நாம் கொண்டாடுவதை கோகுலாஷ்டமி என்றும், ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நாம் கொண்டாடுவதை கிருஷ்ண ஜெயந்தி அல்லது ஸ்ரீ ஜெயந்தி என்றும் கூறும் பழக்கம் இருக்கிறது. பொதுவாக பலருமே அஷ்டமி திதி அன்று இரவுதான் கிருஷ்ணர் பிறந்தார் என்றும், அதனால் அஷ்டமி வரக்கூடிய நாளில்தான் வழிபாடு செய்ய வேண்டும், கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாறில் இந்த அஷ்டமி திதி இருக்கிறது என்பதால் அன்றைய தினத்தில் கோகுலாஷ்டமி நாம் கொண்டாடலாம். ரோகிணி நட்சத்திரம் பதினேழாம் தேதி இருக்கிறது என்பதால் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கொண்டாடலாம். ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கிருஷ்ணரை நாம் வழிபாடு செய்யலாம். அதிலும் குறிப்பாக காலை ஏழே முக்கால் மணியிலிருந்து எட்டே முக்கால் மணி, காலை பத்தே முக்கால் மணியிலிருந்து பதினொன்னே முக்கால், மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணிக்குள் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். பொதுவாகவே கிருஷ்ணர் ஜெயந்தி அல்லது கோகுலாஷ்டமி வரக்கூடிய நாளில் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்குபவர்கள் விரதம் இருந்து கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைப்பார்கள். அப்படி அழைப்பதன் மூலம் அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள் அவர்களுடைய வீட்டில் குழந்தை தவழும் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதனால் குழந்தை பாக்கியம் வேண்டும் என நினைப்பவர்கள் அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் கிருஷ்ணரின் சிலை, சங்கு, சாலகிராமம், பெருமாளின் சிலை இருக்கும் பட்சத்தில் அதற்கு நெய் அபிஷேகம் செய்யலாம். படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாகவும் இந்த வழிபாட்டை செய்யலாம். கிருஷ்ணருக்கு துளசி, வாசனை மிகுந்த மலர்கள் போன்றவற்றை வைத்து அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் பாதம் போடும் வழக்கம் இருப்பவர்கள் பச்சரிசி மாவினால் போட வேண்டும். ஐந்து அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். பிறகு தலைவாழை இலை போட்டு கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான இனிப்பு மற்றும் கார பலகாரங்களை நெய்யில் செய்து வைக்க வேண்டும். இதோடு சேர்த்து நெய், வெண்ணெய், பால், பால் சம்பந்தப்பட்ட இனிப்பு பொருள், அவல், அவல் சார்ந்த இனிப்பு பொருள் போன்ற அனைத்தையுமே வைக்க வேண்டும். பிறகு கிருஷ்ணருக்குரிய மந்திரங்கள் தங்களுக்கு எது தெரியுமோ அதை கூறி கிருஷ்ணருக்கு வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். அப்படி எந்தவித மந்திரமும் தெரியவில்லை என்பவர்கள் ஓம் முகுந்தா போற்றி, ஓம் கண்ணா போற்றி, ஓம் கிருஷ்ணா போற்றி எனும் போற்றியை ஐம்பத்தி நான்கு முறை கூறி அர்ச்சனை செய்யலாம். அதே போல ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே இந்த மந்திரத்தையும் ஐம்பத்தி நான்கு முறை கூறி அர்ச்சனை செய்யலாம். கடைசியாக கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். கண்ணன் அவதரித்த திதியிலும் நட்சத்திரத்திலும் அவரை வீட்டிற்கு அழைத்து அவருக்கு பிடித்தமான பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவரின் அருளால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.